தூத்துக்குடியில் தமாக வேட்பாளரை ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் gk Vasan பிரச்சாரம் மேற்கொண்ட போது குளறி குளறி பேசியதால் வேட்பாளர் உட்பட அனைவருமே சோகத்தில் தூங்கி வடிவது போன்ற பாவனையில் இருந்தது மக்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மத்திய அரசை எதிர்கட்சியாக பார்க்கவில்லை. திமுக அதனை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மத்திய அரசை எதிர்கட்சியாக பார்க்காமல் எதிரி கட்சியாக பார்த்து செயல்பட்டுக் கொண்டிருப்பதால் இங்கே திட்டங்கள் வருவது கிடையாது, அதை பற்றி அவர்கள் டெல்லியில பேசுவது கிடையாது என்பதுதான் உண்மை நிலை. ஏன் மழை வெள்ளம் வந்த போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முறையே சரியே செய்யவில்லை என்பது என் கேள்வி அல்ல, தொகுதி மக்களுடைய கேள்வி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. தொகுதி மக்களுக்கு நீங்கள் துரோகம் செய்திருக்கிறீர்கள். மழை வெள்ள காலங்களிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்கள் முறையே செய்யவில்லை. மத்திய அரசு கொடுத்த பணத்தை நீங்கள் சரியாக கையாளவில்லை. மத்திய அரசு கொடுத்த பணத்திற்கு வெளிப்படை தன்மை கிடையாது. இன்றைக்கு திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசு, மக்களை ஏமாற்றிய அரசு, வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை காக்க வைத்து 3 வருட காலமாகியும் உங்களுடைய வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றவில்லை. மகளிருடைய முன்னேற்றம் நாட்டினுடைய முன்னேற்றம் என்ற ரீதியிலே இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலேயே 37 லட்சம் பெண்களுக்கு இலவச எரிவாயு இணைப்புகள் மத்திய அரசால் கொடுக்கப்படுகிறது. சுமார் 5 கோடி கடன்கள் பிரதமருடைய முத்ரா திட்டத்திலே 67% பெண்களுக்கு என்று நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இப்படி மத்திய அரசு பெண்களுடைய முன்னேற்றத்திலே அக்கறை கொண்ட அரசாக தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எதற்காக இங்கே நான் மகளிரை பற்றி கூறுகின்றேன் என்றால், திமுக அரசு 1000 ரூபாய் உங்களுக்கு உரிமை தொகை என்ற பெயரிலே கொடுக்கப்படுகிறது என்று கூறுகிறார்கள். அந்த 1000 ரூபாய் கொடுப்பதிலே எவ்வளவு பாகுபாடு, எவ்வளவு கோட்பாடுகள் சில பேருக்கு கிடைத்திருக்கிறது, பல பேருக்கு கிடைக்கவில்லை. இதுதான் உண்மை நிலை. கிடைத்தவர்கள் பெரும்பாலானோர் அவருடைய கட்சியை சார்ந்த மகளிர் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.